Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படி தான் பார்க்க போகிறோம். இந்த டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி லேப்டாப்பை யூஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன, சேலரி என்ன, எத்தனை நாள் நீங்கள் வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும், இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டெமோவும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். என்கிட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரே வீடியோ தான், பிரதர் நல்லா ஒரு ஜெனினான ஒரு ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், பார்ட் டைமாக வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப் சொல்லுங்கள், மந்த்லி பேமெண்ட்டு சேலரி மாதிரி கிடச்சா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தாராளமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணலாம், பெண்களாக இருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு ஃபீஸுமே நீங்கள் வந்து பே பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம Telegram குரூப்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதில் ரெகுலராக உங்களுக்கு வந்து ஜாப் அப்டேட் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃப்ரீயாகவே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே பலதரப்பட்ட ஜாப் வந்து அதில் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இது வரைக்கும் எவ்வளோ பீப்புள் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற payment proof, apps, links, datas எல்லாமே உங்களுக்கு அந்த Telegram channel வந்து கிடைக்கும். அந்த Telegram சேனலுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன், போயிட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் வந்து அமேசான்லேருந்து டேரெக்டாக வந்திருக்கு. இந்த ஜாப் வந்து எந்த ஒரு ஏஜென்ட் மூலியமாகவும் எந்த ஒரு கன்சல்டன்ட் மூலியமாகவும் வர கிடையாது. அமேசானே டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதிகமான அளவுக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் தான். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ட்ரி லெவலே 25,000 ரூபா. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. எந்த கம்பெனியும் கொடுக்க மாட்டாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸுமே இல்லாமல் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். நீங்கள் பண்ண போகிற ஜாப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா job role selling partner support associate. ஆக்சுவலாக இது வந்து விர்ச்சுவல் ஜாப்பு, சென்னையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து எந்த பீப்புளை எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஜாப் டிஸ்கிரிப்ஷனை நம்ம வந்து செக் பண்ணலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் டிஸ்கிரிப்ஷனு நான் வீடியோக்கு கீழே வந்து கொடுத்துருக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் நல்லா படித்து பாருங்கள். செல்லிங் பார்ட்னர் அசோசியேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்தில் வந்து 5 நாள் தான் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவு வந்து செக் பண்ணலாம். அதாவது இப்போ அமேசானில் வந்து ஒரு கஸ்டமர் வந்து ப்ராடக்ட் வந்து பை பண்ணுறாங்க, ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து சால்வ் பண்ணணும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. எஃபெக்டிவ் அண்டு கிளியர் பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்கள் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஜாப் தான். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து டேட்டா பேஸ் வந்து கொடுத்துருவாங்க. எந்த கஸ்டமர் வந்து எவ்வளோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத டேட்டா பேஸ் வந்து உங்களுக்கு டெய்லியே கிடச்சிரும். அந்த கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு நல்ல முறையில் வந்து உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மினிமம் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வித் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க வந்து 0 to 10 years தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கனாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். என்ட்ரி லெவல் தான் சொல்லியிருக்காங்க. Excellent writing and verbal communication in English வந்து அவங்களுக்கு வந்து நல்லா ஓரளவுக்காக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24x7 involvement including night ஷிஃப்ட்டும் இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதாவது டே ஷிஃப்ட்டும் நைட் ஷிஃப்ட்டும் இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிற முடியும். வீக் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் டூ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் 5 நாள், திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷிஃப்ட் இருக்கும். மீதி 2 நாள் சனி ஞாயிறு வந்து உங்களுக்கு ஆஃப் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 4 மந்த்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் தான் இருக்கும். அந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து பெர்மனெண்ட் ஆக்குவாங்க அந்த ஜாப்பில் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து அவைலபிலிட்டி ஈஸியாக டெஸ்க்டாப் இல்லைனா லேப்டாப் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. With internet connection, browser, Windows voice, Microsoft MS Word, Outlook இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து அந்த லேப்டாப்பில் வந்து சாஃப்ட்வேர் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா home environment free from background noise. அதாவது நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் வந்து பேக்ரவுண்டில் வந்து நாய்ஸ் சவுண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். சும்மா நார்மலாக இன்டர்நெட் இல்லாமல் ஒரு ஓரளவுக்கு அது 20 MBPSலேருந்து உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 100 GB வந்து டேட்டா வந்து அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து access mobile phone all times provider, mobile ஃபோனும் உங்களுக்கு வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. பவர் ஷட் டவுன், அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேபி பவர் ஷட் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆயத்தமாக்கிக்கணும், பவர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க சொல்கிறாங்க. Candidates who can based in Chennai probably, நீங்கள் வந்து சென்னை பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சென்னை பீப்புள் மட்டும் அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் தாராளமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஒரு நல்ல ஒரு அருமையான என்ட்ரி லெவல். வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்கனாலும் ஓகே, லேடிஸாக இருந்தீங்கனாலும் ஓகே, பேச்சுலர் டிகிரி, அதாவது பேசிக்காக நீங்கள் வந்து பிகாம் படிச்சிருக்கலாம், பிஎஸ்சி படிச்சிருக்கலாம், பிஇ இங்கிலீஷ் படிச்சிருக்கலாம், தமிழ் படிச்சிருக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் நாலேஜ் வந்து உங்களுக்கு கம்பல்சரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனை படித்து முடிச்சுட்டு இந்த இடத்துல க்ளோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து அப்ளை பண்ணுற மெத்தட் வந்து பார்க்கலாம். அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. சோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த ஜாப் வந்து எதில் வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. நீங்கள் வந்து சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க, இல்லை அமேசான் எம்ப்ளாயர் மூலிமா நான் வந்து வந்தேன் அப்படின்னா அது கொடுங்க, இல்லை நம்ம வந்து இப்போ அதர்ஸ் வந்து கிளிக் பண்ணலாம். இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். அதர்ஸ்னால் எந்த இடத்துல நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. யூடியூப்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? முடிஞ்சால் நம்ம சேனல் பேர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த இடத்துல யூடியூப் அப்படிங்கிறத கொடுத்துட்டு பர்சனல் டீட்டெயில்ஸுங்கிறது வந்து உங்களுடைய பேர், ஃபுல் நேம், உங்களுடைய ரெசியூமில் வந்து எப்படி நேம் இருக்கோ அந்த நேம் கொடுங்க. உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், ஏன்னா கரண்ட்டாக ஆக்டிவிட்டியில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுங்க. ஏன்னா ஹச்ஆர்லாம் உங்களுக்கு வந்து கால் பண்ணாங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு தான் கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆல்டர்னேட் நம்பர் கேட்குறாங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் வந்து ஜெண்டர் மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க, அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிட்டிசன்ஷிப் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து எந்த சிட்டிசன்ஷிப்போ அதை வந்து கொடுத்துங்க. இப்போ இந்தியா அப்படிங்கிறத நான் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அட்ரஸ், கரண்ட்டாக எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸ்ஸு, கரண்ட் சிட்டி, எந்த ஸ்டேட்டு, பின் நம்பர், இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் ஃபைனலாக என்ன வந்து படித்து முடிச்சிங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதை எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். டிகிரினா டிகிரி கொடுங்க. எந்த இயரில் முடிச்சிங்கன்னு கேட்குறாங்க. எந்த டைப் ஆஃப் எஜுகேஷன் கேட்குறாங்க. நீங்கள் ஆர்ட்ஸ்னால் ஆர்ட்ஸ் கொடுங்க, காமர்ஸ், இன்ஜினியரிங் அதர்ன்னு இருக்குது. நான் வந்து இன்ஜினியரிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் படித்த அந்த இன்ஜினியரிங்க்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் இருக்கலாம். நீங்கள் அமேசானில் தான் ஒர்க் பண்ணியிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கலாம், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், ஃப்ரண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை வந்து கொடுத்துட்டு பீரியட் டைம் கொடுங்க. கரெக்டாக இப்போ நீங்கள் வந்து எங்கே வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. எவ்வளோ சேலரி வந்து லாஸ்ட்டாக வந்து வாங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து எப்படியுமே லெஸ் தென் 20க்குள்ளே போடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதர் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனி ஆக்டிவ் கரண்ட்டு பேக்லாக்ஸ்ன்னு கேட்குறாங்க. அது வந்து எஸ் ஆர் நோவான்னு கேட்குது. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லை நோனா நோன்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, are you willing to work over time, அதாவது நீங்கள் ஓடி பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஓவர் டைமாக உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்தா இங்கே பார்ப்பீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோன்னு கொடுத்துக்கோங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். Are you willing to work in rotational shift week off the business என்கொயரிமெண்ட்னு கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு ஓகே, உங்களுக்கு வந்து விருப்பப்பட்டு தான் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா are you willing rotational location mentioned job description கேட்குறாங்க. அதுக்கும் நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோன் கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடி, டெலிஃபோன் கேட்குறாங்க பாருங்கள். உங்ககிட்ட வந்து கஸ்டமர் வந்து டெலிஃபோன், இமெயில் மூலியமாக உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு ஓகேவான்னு கேட்குறாங்க. எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் வந்து பேன் கார்டு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுங்க. ஆதார் கார்டு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கும் வந்து எஸ் கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா நோ கொடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, have you even been employed at Amazon, நீங்கள் வந்து அமேசான் மூலியமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து அமேசானில் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அவங்களுடைய எம்ப்ளாயி ஐடி நம்பர் கேட்குறாங்க. தெரியலனா நீங்கள் வந்து நோ கொடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து are you current working with Amazon கேட்குறாங்க. நீங்கள் வந்து நோ அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம டாக்குமெண்ட்டுக்கு வந்துடலாம். இந்த இடத்துல உங்களுடைய ரெஸ்யூம் கேட்குறாங்க. கரண்ட்டாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ண ரெஸ்யூம் கேட்குறாங்க. உங்களுடைய ஃபோட்டோ கேட்குறாங்க. நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கோட் சூட் போட்டு ஒரு ஃபோட்டோ வந்து கொடுங்க. லேடிஸாக இருந்தீங்கன்னா நார்மலாக ஒரு ப்ரொஃபஷனல் அளவுக்கு வந்து கொடுங்க, ஓகேங்களா? எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எல்லாமே நான் கொடுத்தது எல்லாமே உண்மை தான், எந்த ஒரு ஃபேக்கும் இல்லை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் சேரும். அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் ஓகே அப்படின்னா உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி டெலிஃபோன் இன்டர்வியூ தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதில் வந்து எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டும் எந்த ஒரு ஃபிசிக்கலும் எதுவுமே இருக்காது. டேரெக்டாக இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து கன்ஃபார்ம். எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அமேசானை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அமேசான் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அமேசானோடைய ஓனர் பேர் என்ன, இப்போ அமேசான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, எந்த மாதிரியான சர்வீஸ் தான் அமேசான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு அமேசானை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விர்ச்சுவல் ஜாப்ஸு, விர்ச்சுவல்னால் என்னென்னு கேட்பாங்க, அதை பற்றி நீங்கள் வந்து கூகுள் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து அவங்க ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த ஜாப்புக்கு வந்து ரெடி ஆகிக்கோங்க. இந்த ஜாப்பில் அப்ளை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். மேபி உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி இந்த ஜாப் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து எனக்கு வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வேலை இல்லாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. எனக்கு ரெகுலராக மெசேஜ் வரும், புரியுதுங்களா? கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்குமே இந்த இடத்துல வந்து படித்த படிப்புக்கு திறமைக்கு வந்து ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. அது நம்ம வந்து வெளிக்கொண்டு வராமல் இருக்கிறது நம்ம மேலே தான் மிஸ்டேக். ஓகேங்களா? கொஞ்சம் என்றைக்குமே பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பொறுத்திருந்து ஒவ்வொரு வீடியோஸும் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நிறையா ஏர்னிங்ஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம், நிறையா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் ரெகுலராக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் படித்த படிப்புக்கும் உங்கள் திறமைக்கும் இந்த இடத்துல வேலை அப்படிங்கிறது வந்து இருக்குது. அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வந்து எண்டில் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட அதுவும் சொல்கிறாங்க, நான் வந்து அவ்வளோ பே பண்ணி ஏமாந்துட்டேன், நார்த் இந்தியன் சைடில் வந்து நான் ஏமாந்துட்டேன். ஏன்னா நிறையா வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக ஏமாத்துறாங்க. எல்லாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம இந்த இடத்துல கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுனால தான் நம்மளை ஏமாத்துறாங்க. ஒரு ஜாப்புக்கு நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணி அமௌண்ட்டு பே பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உள்ளே போய் என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா 90% அந்த ஜாப் வந்து ஃபேக்கான ஜாப் தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் 100% நம்பலாம். ஓகேங்களா? நல்லா பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.